அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கடவுளாக சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழக்கூடிய palani malai முருகன் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே 24 மணி நேரத்தில் தீர்வு சொல்லப்படுதுங்க. இவர்களை நீங்கள் நேரடியாக தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இவங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணாவே உங்கள் ப்ராப்ளம் அனைத்திற்குமே உடனடியாக தீர்வு காணப்படுங்க. ஸோ இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோயில் மூன்றாவது படை வீடாக சொல்கிறாங்க. இந்த கோவிலில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகவும் போற்றப்படுது. மேலும் இந்த தலத்தின் மூலவர் நவபாஷணத்தால் ஆனவர். போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கோவிலில் தான் தமிழகத்தின் முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல்கள் நிமித்தம் அளவு குத்துதல், காவடி எடுக்கும் பழக்கங்களும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கோவில் உருவானதற்கு நிறைய விதமான கூற்றுகள் இருக்குங்க. மேலும் நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால் கோபித்து கொண்ட முருகப்பெருமான் மயில் மீது ஏறி இந்த தலத்திற்கு வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. சமாதானம் செய்ய அம்பிகை பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. சிவபெருமானும் அவர்களை பின்தொடர்ந்தாரு. முருகன் இந்த தலத்துல நின்றாரு. அம்பிகை இங்கு வந்து மகனை சமாதானம் செய்தாங்க. ஆனாலுமே முருகன் விடாப்பிடியாக இங்கேயே இருக்க விரும்புவதாக சொல்லி தங்கிவிட்டாரா. பிற்காலத்துல இந்த இடத்தில் முருகனுக்கு கோவில் எழுப்பப்பட்டது. மேலும் சுவாமி குழந்தை வடிவமாக நின்றதால குழந்தை வேலாயுதர் என்ற பெயரும் முருகப்பெருமான் பெற்றிருக்காரு. பழத்தின் காரணமாகவே முருகன் கோபித்து வந்தபோது அவரை கண்ட ஔவையார் பழனி, அதாவது நீயே ஞான வடிவானவன் என்று ஆறுதல் வார்த்தைகள் சொன்னாங்க. அப்பெயரே பிற்காலத்தில் பழனி என மருவியது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் முருகன் முதலில் கோபித்து நின்ற தலம் என்பதால மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினான்குடி தலமே மூன்றாவது படை வீடாக சொல்றாங்க.
இங்கு முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம முருகன் குழந்தை வடிவமாக இருப்பதால இவருடன் வள்ளி மற்றும் தெய்வானை இல்லை. இவர் சிவனின் அம்சம் என்பதால இவரது கருவறை சுற்றுச்சுவரை தட்சிணாமூர்த்தி பிரகாரத்தில் பைரவர், சண்டிகேஸ்வரரும் இருக்காங்க. பழனிக்கு செல்பவர்கள் முதலில் இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பெரியா உடையாரை தரிசித்துவிட்டு பின்பு பெரிய நாயகியையும் அடுத்த மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்க வேண்டும். அதன் பின்பே மலைக்கோவிலில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பது ஐதீகமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அகஸ்திய மாமுனிவர் தன்னுடைய இருப்பிடத்திற்கு சிவகிரி மற்றும் சக்திகிரி என்னும் 2 மலைகளை எடுத்து செல்ல விரும்பியிருக்காரு. தன் சேவகனாக இருக்கக்கூடிய இடும்பனிடம் இந்த மலைகளை தூக்கி வர சொல்லியிருக்காரு. அவனும் காவடி போல 2 மலைகளையும் கம்பியால் கட்டி தோளில் சுமந்து சென்றான். செல்லும் வழியில தூக்க முடியாமல் சோர்வுற்று மலையை கீழே வைத்தான். அந்த சமயம் பார்த்து முருகப்பெருமான் ஞானப்பழம் கிடைக்காத கோபத்தில் சிவகிரி மலையின் மீது ஏற இடும்பனால் அந்த மலையை தூக்க முடியவில்லை. கோபமுற்ற முருகன் இடும்பனை அழிக்க இடும்பன் இறந்தான். பிறகு இடும்பனை தன் பக்தனாக ஏற்றுக்கொண்டான் முருகப்பெருமான். இடும்பனை போல காவடி சுமந்து தன்னை வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் என வரமளித்தான் முருகப்பெருமான். இன்றும் மலையேறும் வழியில இடும்பனுக்கு தனி கோவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இங்கிருக்கும் மூலவர் சிலை 18 சித்தர்களுள் ஒருவரான போகர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. 4448 அரிய மூலிகைகளை கொண்டு இவர் 9 விதமான நச்சு பொருட்களை உருவாக்கினார். பின்னர் இந்த 9 விதமான நச்சு பொருட்களை கலந்த நவபாஷணம் என்னும் மூலிகையை உருவாக்கினார். பல்வேறு நோய்களுக்கு இந்த மூலிகை பயன்படுத்தலாம் என்பதையும் கண்டறிந்தார். அப்படி சிறப்பு வாய்ந்த நவபாஷணத்தை கொண்டு முருகன் சிலையை அவர் உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அந்த சிலையே தற்போது பழனி முருகனாக நமக்கு காட்சி கொடுக்குது. மேலும் பஞ்சாமிர்தத்தாலும் பாலாலும் அபிஷேகம் செய்தால் மருந்து வெளிவரும் என்பதை உணர்ந்து தினமும் சிலை அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்திருக்காரு போகர். மேலும் தன்னுடைய சமாதியை போகர் பழனி கோவிலிலேயே அமைத்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கையில் கோலுடன் ஆண்டியாய் காட்சி கொடுக்கும் முருகன் சிலை நமக்கு உணர்த்துவது யாதென்றால் அனைத்தையும் துறந்தால் கடவுளை அடையலாம் என்பதாகும். முன்னொரு கோவில் மூலவர் சிலை காணாமல் போயிற்று. அந்த சமயம் பார்த்து முருகன் அவ்வழியே வந்த சேரமாமன்னன் சேரமான் பெருமாள் கனவுல தோன்றி சிலையை மீட்டு மலை மீது கோவில் அமைக்குமாறு கட்டளையிட்டான். அதன் பின்னர் சேர மாமன்னனே இந்த கோவிலை கட்டினான் என்ற வரலாறும் உண்டு. பெரும்பாலும் தமிழக கோவில்களில் மூலவர் சிலை கிழக்கு பார்த்தபடியே அமைந்திருக்கும். ஆனால் இங்கு வடக்கு பார்த்து அமைந்திருக்கு. இதற்கு காரணம் சேர மன்னர்கள் வடக்கு திசை ஆதிக்கம் செலுத்தியதே அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இங்கு தினசரி இங்கு 6 கால பூஜைகள் நடைபெறுது. விழாக்களை பொறுத்தவரையில் தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி விழா ஆகிய விழாக்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் பொருட்டாக இங்கு தங்கத்தேர் பவனியும் தினந்தோறும் மாலையில் நடைபெறுது. வேண்டியவர்கள் முன்பதிவும் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை கிரிவலம் எத்தனை சிறப்போ அத்தனை சிறப்புகளும் இங்கே இருக்குது. குறிப்பாக அக்னி நட்சத்திர காலங்களில் இங்கு கிரிவலம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை தவிர எல்லா நாட்களிலுமே கோவிலுக்கு வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சுற்றிவிட்டு படியேறுவார்கள். மேலும் 450 மீட்டர் தூரத்தில் உள்ள மலைக்கோவிலுக்கு 690 படிக்கட்டுகள் கடந்து செல்ல வேண்டும். இதை தவிர யானை பாதை எனும் படியெல்லா வழியும் இருக்கு. மலையே மருந்தாக அமைந்த மலை. மேலும் பழனிக்கு திரு ஆவினான்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் இருக்கு. palani மலையில முருகன் கோவில் கொண்டிருக்கும் கருவறையில பழனி ஆண்டவர் அருகில் ஒரு சிறிய பேழை இருக்கிறது. அந்த பெட்டியில ஸ்படிலிங்கம் ரூபத்தில் சிவபெருமான் உமாதேவியும் இருக்கிறாங்க. இவர்களை பழனி ஆண்டவர் பூஜிப்பதாகவும் ஐதீகமா இருந்துட்டு வருதுங்க. மேலும் தண்டாயுதபாணி விக்கிரத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிரதம், சந்தனம், விபூதி மட்டும்தாங்க. மேலும் பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. மேலும் சந்தனம் மற்றும் பன்னீரை தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடனே அகற்றப்படுதுங்க. மேலும் முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கின்ற முழு அபிஷேகமும் சந்தனத்திற்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற அற்புதமான பிரசாதம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இது கிடைப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்படுது. இது 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாற்றப்படுகிறது. விக்கிரத்தின் புருவங்களுக்கிடையே ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்னொரு காலத்துல சந்தன காப்பு முகத்திலும் சாற்றி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இந்த முறை மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் தண்டாயுதபாணி விக்கிரம் மிகுந்த சூடாக காணப்படும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரத்திலிருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலையில் வரும் பக்தர்களுக்கு அவங்க பிரசாதமாக விநியோகம் செய்யறாங்க. மேலும் தண்டாயுதபாணி சிலையில நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்கும். இது போகரின் கை வண்ணமும் கூட அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் வீசிக்கொண்டே இருக்குங்க. மேலும் இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 வருடம் அப்படின்னு சொல்லப்படுது. அம்பாள், முருகன், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின்னர் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் சிலையை செய்யவே முயற்சி எடுத்திருக்காரு. இதற்காக 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களில் சென்று தெரிவு செய்து கொண்டு வந்திருக்காரு. மேலும் 81 சித்தர்கள் இந்த நவபாஷணத்தை போகர் சொற்படி தயார் செய்திருக்காங்க. இது பொதுநலம் எண்ணத்துடன் செய்யப்பட்டதால காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாகவும் ஒரு தகவல் இருந்து கொண்டு வந்திருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம பழனி முருகன் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.